செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். பலஸ்தீனின் ஹமாஸ் அமைப்போடு இணைந்து இயங்குகின்ற சாராயா அல் குதுஸ் என்ற போராளிகள் பிரிவு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வாஷிங்டன் டிசியில் கால் தடம் பதிக்கும் அதே தருணத்தில் தாம், அதாவது இஸ்ரேல் இராணுவத்திற்கு அல்லது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு சொந்தமான குவாட்காப்டர் வகையைச் சேர்ந்த ஒரு ஆளில்லா விமானத்தை கைப்பற்றி இருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல தங்களை நோக்கி படையெடுத்து வந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் பயணித்த ஹமர் ரக வண்டியையும் சேர்த்து முற்றாக அள்ளித்தொழித்திருப்பதாகவும் எம் கே எண்பத்து நான்கு ரக ஏவுகணைகள் அதற்காக பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, மத்திய காசா பகுதியிலே தாங்கள் நடாத்திய மிக முக்கியமான சோதனை நடவடிக்கை ஒன்றின் போது மற்றும் இராணுவ நடவடிக்கை ஒன்றின் போது இஸ்ரேலுக்கு சொந்தமான குவாட்காப்டர் ரகத்திற்கு இணையான அல்லது அதனைச் சேர்ந்த அல்லது அதனோடு வருகிற மிக முக்கியமான ஆளில்லா விமானம் ஒன்றை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய காசாவின் மேற்பரப்பில் பறந்து கொண்டிருந்த நிலையில் அதனை தாம் கைப்பற்றியிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சராயா அல் குதுஸ் என்பது ஹமாஸ் அவர்களோடு இணைந்து இயங்குகின்ற மற்றொரு போராளி அமைப்பு பிரிவு. எனவே அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பை இவ்வாறு செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அனைத்தும் பதிவாவது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வாஷிங்டன் டிசியில் அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பின்னணியில் என்பதனையும் இதனை நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இதேவேளை சாராயா அல் குதுஸ் பிரிவு தெரிவித்திருக்க தகவல்களை பார்க்கின்ற போது இன்னும் சில விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதாவது தல் அல் ஹவா பகுதியில் இருக்கக்கூடிய குதுஸ் வைத்தியசாலைக்கு அருகாமையில் படையெடுத்து வந்த ஹெமர் ரக வண்டியிலே வந்த ஜீப் வண்டியிலே வந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாங்கள் தாக்குதல் நடாத்தியதாகவும் அதில் பலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்காக தாங்கள் எம் கே எண்பத்தி நான்கு ரக தாக்குதல் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அவர்கள் இஸ்ரேல் இராணுவ விமானங்கள் மூலம் காயப்பட்டவர்களும் உயிரிழந்தவர்களும் எடுத்துச் செல்லப்படுவதை கண்ணுற்றதாகவும் சர்வதேச செய்திகளுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களின் தகவல்களை மேற்கோள் சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இவைகளை சர்வதேச செய்திகள் செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. இதே வேளை மிக முக்கியமான இன்னும் ஒரு விடத்தினை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிகிறது. அதாவது அவர்கள் தெரிவித்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில் ஸ்னைப்பர் தாக்குதலில் இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினரை தாங்கள் கொலை செய்திருப்பதாகவும் அதற்கான காணொலி ஆதாரங்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் சில விடயங்களையும் வைத்து பார்க்கின்ற போது அதனை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த அதாவது இருபத்தி ஒரு குறிப்புகள் அடங்கிய அல்லது மிக முக்கியமான தகவல்கள் அடங்கிய போர் நிறுத்தம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசாவிலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பும் முன்வர வேண்டும், அவர்களும் சில சமிக்ஞைகளை காட்டியிருந்தார்கள். அதே போல் இஸ்ரேல் பிரதமரும் கண்டிப்பாக சமிக்ஞை காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் இது கண்டிப்பாக நடைபெறும் என்ற ஒரு தொனியில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த அனைத்துமே பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கான பிரயத்தனங்களும் கூட என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அந்த பிரயத்தனங்களை முன்னிறுத்தி மேற்கொள்கின்ற அந்த இராணுவ உடன்படிக்கை அல்லது சமாதான உடன்படிக்கை தொடர்பிலும் அவர் தெரிவித்திருந்த பின்னணியில் இந்த தாக்குதல் இடம்பெறுகிறது என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். ஆகவே வாஷிங்டன் டிசியில் கால் தடம் பதிக்கும் போதே இஸ்ரேல் பிரதமர் இரண்டு இழப்புகளை முக்கியமாக இப்போது சந்தித்திருக்கிறார். ஒன்று இராணுவ விமானத்தினுடைய இழப்பு, மற்றையது இராணுவ வீரர்களினுடைய இழப்பு. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.